கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, இம்மானுவேல் நமக்கு என்ன அறிவுரையை இன்றைக்கு எடுத்துரைக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். ஏன்னா இந்த உலகத்தில் நாம் ரொம்ப பரிசுத்தவானாகவும் மற்றவர்கள் பரிசுத்தம் இல்லாதவர்களாகவும் நாம் எப்பயுமே நினச்சிக்குவோம். கடவுள் நியாயம் தீர்க்கணும் அப்படின்னா நமக்கு எதிரில் இருப்பவர்களையும் பக்கத்தில் இருப்பவர்களையும் தான் நியாயம் தீர்ப்பார், நம்மை அவர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு தான் நாம் நினச்சிக்குவோம். ஏன்னா எல்லா மனிதனுடைய இயல்பும் அதுதான். இப்போ அப்படி இருக்கிற இந்த உலகத்தில் இந்த இம்மானுவேலர் என்ன சொல்றார் அப்படின்னா, ரோமர் 2ஆம் அதிகாரத்தில் முதல் வசனம், மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவர்களே, நீ யாரானாலும் சரி போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய் என்று இம்மானுவேலர் இன்றைக்கு நமக்கு சொல்றார். மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, அதாவது நான் எந்த தப்பும் செய்யலை, நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன், எல்லாமே அடுத்தவங்க செஞ்சது தான், மற்றவங்க செஞ்சது தான் அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் மீது பழிய போடுறாங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றார். ஏன் என்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம மற்றவங்களை குற்றவாளி ஆக்குவோம் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்துல கூட நாம் மற்றவர்களை குற்றவாளிகள் ஆக்கிறோம். அதாவது ஒன்றுமில்லை, குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சமையலில் உப்பு அதிகமாக போட்டாங்க மனைவி, எதுக்குப்பா இப்போ உப்பு அதிகமாக போட்டுட்டேன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் என்னை திட்டுனீங்கல்ல, அந்த கோபத்தில் தான் நான் என்னை அறியாமல் போட்டுட்டேன்னு சொல்லுவாங்க. தெரியாமல் போட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, நீங்கள் என்னை திட்டுனீங்கல்ல அதனால தான் அப்படிம்பாங்க. சரி, இவர் போய் போட்டு எங்காவது வெளியே போயிட்டு வருவார், போகிற காரியம் சக்ஸஸ் ஆகிருக்காது. அப்போ வந்த உடனே என்ன சொல்லுவார், என்னங்க போன காரியம் நிறைவேறிடுச்சுன்னு கேட்டால், ஆமாம் போகிறப்ப நீ வாய் வச்சில அதனால தான் இது நடக்கலை அப்படிம்பாங்க. இவர் போன இடத்துல சரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்காது, அல்லது அன்றைக்கு அது நிறைவேறக்கூடிய ஒரு வேலையாக இருந்திருக்காது, இப்படியெல்லாம் இருந்திருக்கும், பல விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் இவர் அதுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஆமாப்பா போன இடத்துல இப்படி ஆயிடுச்சு, ஒன்றும் நடக்கலை அப்படின்னெல்லாம் சொல்ல மாட்டார். நீ போகிறப்பவே வாய் வச்சில, எங்கே போகிறேன்னு கேட்டில, அதனால தான் இது நடக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன விஷயத்தில் கூட மற்றவர்களை நாம் குற்றப்படுத்துறோம்.
இது வீட்டிலிருந்து அப்படியே வளர்ந்து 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 சபைகளுக்கு வரும், ஊருக்கு வரும், தேசத்துக்கு வரும், இப்படி வரும். இப்போ நம்மிடத்துல இருக்கக்கூடிய குற்றம் என்ன அப்படிங்கிறத நாம் உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மற்றவ யாரையும் நம்ம குற்றப்படுத்தவே மாட்டோம். அடுத்தவர்கள் செய்கிற குற்றத்தை கூட நம்ம மன்னிக்கிறவர்களாக இருப்போமே தவிர அந்த இடத்துல நாம் இல்லை அவங்க தான் குற்றவாளி, அவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி நம்மை சார்ந்திருக்கிறவர்களையும் நம்ம அருகில் இருக்கிறவர்களையும் நம்ம அடிக்கடி குற்றப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா நாம தான் மிகப்பெரிய குற்றவாளிகளாக நியாயம் தீர்க்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உண்மை அதுதாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து குற்றம் இல்லாத மனுஷன் ஒருத்தன் கூட இல்லை. எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன தவறுகளை நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த சின்ன சின்ன தவறுகளுக்கெல்லாம் ஆண்டவர் நமக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த உலகத்தில் மனிதர்களே வாழ முடியாது. நான் ரொம்ப பரிசுத்தமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் பரிசுத்தவான், நான் வேதத்தை போதிக்கிறதுனால என்ன மாதிரி பரிசுத்தவான் யாரும் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட ஒரு சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு தப்பு நடந்துடும். இப்போ இந்த தப்புக்காக மற்றவர்களை ஏன் குற்றப்படுத்தணும்? இதை நான் தான் செஞ்சேன், என்னால் தான் இந்த தவறு நடந்துருச்சு அப்படிங்கிற அந்த உணர்வோடு கூட நாம் அந்த இடத்துல பேசுகிறப்ப நிச்சயமாகவே நாம் உயர்த்தப்படுவோம். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த இடமா இருந்தாலும் சரி, நாம் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம்னா 4 பேருக்கு முன்னால் அந்த தப்பை நான் தான் பண்ணேன்னு நம்ம ஒத்துக்கிறப்போ உயர்த்தப்படுவோம். இந்த தப்பு என்னால் தான் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப நாம் உயர்த்தப்படுவோம். ஆனால் பாருங்க, சில பேர் வாக்குவாதம் பண்ணுவாங்க, வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, தன்னுடைய தவறை உணரவே மாட்டாங்க. அப்படி உணராத இருக்கிறவங்க தான், நான் பண்ணலை அவன் தான் பண்ணனான். ஆதாம் அப்படி தான் சொன்னான், நான் செய்யலை, ஓ நீங்கள் எனக்கு கொடுத்தவ தான் இப்படி பண்ண வச்சா என்னைய அப்படின்னு சொல்லி ஏவாள் மீது குற்றத்தை போட்டான். ஏவாள் என்ன சொன்னா, நான் சாப்பிடல, நீங்கள் அந்த சர்ப்பம் தான் என்ன சாப்பிட சொல்லுச்சுன்னு. ஒரு சர்ப்பம் சாப்பிட சொல்லுதுனாக்கா இதை ஏன் சாப்பிடணும், ஆண்டவர் வேண்டான்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு அந்த அம்மா யோசிச்சிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய தவறு நடந்திருக்காது, இவ்வளோ பெரிய தண்டனையும் நமக்கு வந்திருக்காது. அப்போ இந்த உலகத்தில் யார் தண்டிக்கப்படுகிறார்கள்னா மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க தண்டிக்கப்படுவாங்க. ஒரு குற்றத்திற்கு என்ன தண்டனை மற்றவர்களுக்கு வாங்கி தர வேண்டும் என்று நம்ம முயற்சிக்கிறோமோ அந்த தண்டனை நமக்கே வந்துடும். அதனால அன்பானவர்களே, தயவு செய்து சின்ன சின்ன தவறுகள் கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செஞ்சுட்டோம், சின்ன சின்ன தப்பை செஞ்சுட்டோம், அதனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனே அவங்ககிட்ட போய் இந்த தப்பு என்னால் தான் நடந்துச்சு, இதனால தான் இந்த சம்பவம் இங்கே நடந்திருக்குது, அதனால எனக்கு அதற்கான மன்னிப்பை நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த சமூகத்தில் நம்ம வந்து அந்த தவறை உணர்ந்து கொள்ளுகிற போது, தவறை ஒப்புக்கொள்ளுகிற போது நிச்சயமாகவே நம்ம உயர்த்தப்படுவோம். ஆனால் மற்றவங்களை வந்து எந்த தப்பை செஞ்சாலும் நாமளே செஞ்சுட்டு அதை அடுத்தவங்க மேலே பழிய போடணும். இந்த சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிக்கிற பிள்ளை என்ன, அது அறியாத வயசு, தன்னை அடிச்சிருவாங்களோங்கிற பயத்தில் அந்த குழந்தைங்க செய்யும். என்னென்னு, டீச்சர் நான் செய்யலை, அவ தான் செஞ்சா, அம்மா நான் செய்யலை, அண்ணன் தான் செஞ்சாங்க அப்படிங்கிற சின்ன குழந்தைங்க அடிக்கிறதுக்கு பயந்துட்டு, அடி வாங்குறதுக்கு பயந்துட்டு அப்படி சொல்லிடுவாங்க. நாமும் இன்றைக்கு வரைக்கும் அந்த சின்ன பிள்ளைகளை போல நாம் செஞ்ச தப்பை மற்றவங்க மேலே போடுறப்போ நாம தான் நியாயம் தீர்க்கப்படுவோம், நாம தான் அந்த தண்டனைக்கு உட்படுத்தப்படுவோம். அன்பானவர்களே, இம்மானுவேலர் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிற விஷயம் என்னென்னா, நாம் செஞ்ச தப்பை நாமளே ஒத்துக்குவோம். நாம் செய்த தவறுக்கு ஏற்ற காரியத்தை நம்மளே ஒப்புரவாகுவோம், தப்பு இல்லை. அப்படி செய்யறப்போ எந்த இடத்துல யாரை நாம் குற்றப்படுத்தாமல், எல்லாரும் நம்மளை என்ன சொல்லுவாங்க, அவர் செஞ்சதான் தப்புன்னு ஒத்துக்கிட்டாரு, அதனால உண்மையிலேயே அவர் நல்ல மனுஷன்தான் அப்படிங்கிற அந்த உயர்ந்த நிலை நமக்கு வரும். அதனால தான் இங்கே சொல்கிறாரு பாருங்க, நீ மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்காத, நீ தான் அந்த தப்பை செஞ்சினா நீயே ஒத்துக்கோ அப்படிங்கிறது. அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் நாம் செய்த தவறுகளுக்கு நாம் தான் காரணம் என்பதை உணர்ந்துட்டோம்னாவே நாம் உயர்த்தப்படும். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சிறு சிறு விஷயங்கள் இருக்குமானால் நாம் மாறிக்குவோம், நம்மை மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. சின்ன சின்ன குற்றங்கள், சின்ன சின்ன தவறுகள், தப்புகள் நாங்கள் செய்தாலும் அதற்கு மற்றவர்கள் மீது அந்த குற்றத்தை சாட்டாமல் உண்மையாய் நாங்கள் செய்த தவறுகளை நாங்களே ஏற்றுக்கொண்டு அதற்கான காரியங்களை நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லுகிற போது கர்த்தர் நிச்சயமாகவே எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இவ்வளோ நாளும் சின்ன சின்ன விஷயங்களில் கூட நாங்கள் அப்படி தவறி இருப்போமே ஆனால் கர்த்தர் எங்களை தயவாய் மன்னித்து எங்களுக்குள்ளே புதிய ஞானத்தையும் புதிய அறிவையும் தர வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய கிருபை, உம்முடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எங்களுக்கு நிறைவாய் இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.